பொண்டாட்டி குருவி சந்தோஷப்பட்டுக்கிட்டு கண் திறந்த தன்னோட புருஷன் காக்காவை பார்த்தது. அம்மா மகளே, இன்னொரு தடவை சொல்லுமா, உங்க அப்பா கண் திறந்து பாக்குறாரு. அம்மா மகளே, அப்பா கண் திறந்து பாக்குறேம்மா, இந்த அப்பாக்காக இன்னொரு தடவை சொல்லுமா. அம்மா அப்பா, எனக்கு நீங்க ரெண்டு பேரும் வேணும். நீங்க எனக்காக ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும். நான் வரும்போது நீங்களும் இருக்குவீங்கல்லப்பா. ஆமாமா, நீ எங்க கிட்ட வரும்போது நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துதான் இருக்குவோம். சரிங்கப்பா, ரொம்ப சந்தோஷம், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு அந்த குருவியோட குரல் மாயமாயிடுச்சு. பொண்டாட்டி குருவி புருஷன் காக்கா ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த கழுகு தனக்குள்ள தானே, நான் நினைச்சதே ஒண்ணு, இங்க நடந்ததே ஒண்ணு. இப்ப நான் என்ன பண்றது? என்னோட பசிய எப்படி தீர்த்துக்கிறது? இப்ப தான் அப்பா ஆவறேன்னு சந்தோஷத்துல இருக்கிற காக்காவை நான் விட்டுட்டா நான் பசியில கஷ்டப்படணுமே. இப்ப நான் விட்டுட்டா எனக்கும் சாப்பாட்டுக்கு எதுவுமே கிடைக்காது. இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு கீழே விழுந்திருக்கிற கத்திய பாத்துக்கிட்டு இருந்தது. லவ்வர் குருவிக்கு கூட அதிகமா டென்ஷன் ஆச்சு. மூஞ்சிலிருந்து வேர்த்து ஊத்திக்கிட்டு இருந்தது. பொண்டாட்டி குருவியும் புருஷன் காக்காவும் சந்தோஷமா ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருக்கிறத பார்த்து அந்த பார்வைய பார்க்க முடியாம வெளியே வந்து உக்காந்துக்குச்சு. டேமிட், அந்த பொண்டாட்டி குருவி புருஷன் காக்காவை சாகடிக்கிறேன்னு சொன்னப்போ நான் எதுவுமே பேசாம இருந்திருக்கணும். ஆனா அந்த குருவிய தடுத்து நிறுத்திட்டேன். இல்லனா அந்த பொண்டாட்டி குருவியோட கையால அந்த காக்கா செத்திருப்பான். பசியில இருந்துகிட்டு இருக்கிற அந்த கழுகு அந்த காக்காவை நல்லா வெட்டி சாப்பிட்டு சந்தோஷப்பட்டிருக்கும். நான் அந்த பொண்டாட்டி குருவி கூட என்னோட லைஃப சந்தோஷமா ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம். இப்ப என்னால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு லவ்வர் குருவி யோசிச்சுக்கிட்டு உக்காந்துருக்கும் போது கழுகு வந்து லவ்வர் குருவி பக்கத்திலேயே உக்காந்துச்சு. கழுகு, இப்போ என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அதுதான் எனக்கும் ஒன்னும் புரியல லவ்வர் குருவி. கைக்கு வந்த சாப்பாடு வாய்க்கு வரலனா எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு எனக்கும் தெரியும். நீ விடாத. உனக்கு இப்ப உடனடியா எங்கேயுமே சாப்பாடு கிடைக்காது. நீ அந்த புருஷன் காக்காவை சாப்பிட்டே ஆகணும். ஓஹோ, நான் அந்த புருஷன் காக்காவை சாப்பிட்டுட்டேன்னா நீ அந்த பொண்டாட்டி குருவிய சமாதானப்படுத்தி உன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவ கூட வாழ்க்கை நடத்த போற, அப்படிதானே லவ்வர் குருவி? நீ சரியான உண்மையை சொன்னதுக்கு அப்புறம் நான் இல்லைன்னு எப்படி சொல்லுவேன்? இப்ப நம்ம என்ன பண்றது? அப்பா அம்மா ஆக போறோன்ற சந்தோஷத்துல அவங்க ரெண்டு பேரும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இப்போ ஒன்னா சேர்ந்துட்டாங்க. புருஷன் காக்காவோட சந்தேகமும் அப்படியே போயிடுச்சு. வாரேவா கழுகு, சரியான நேரத்துல சரியான விஷயத்த ஞாபகப்படுத்திருக்க. அந்த பொண்டாட்டி குருவியும் புருஷன் காக்காவும் தூரம் ஆகிறதுக்கு நீ ஒரு நல்ல மந்திரத்தை சொல்லியிருக்கேவா, அவங்களுக்குள்ள போய் கலகத்தை உண்டாக்கலாம்.
சரி சொல்லிக்கிட்டு இங்கே இருக்க, வா உள்ள போலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் உள்ள வந்தாங்க. வீட்டுக்குள்ள புருஷன் காக்கா பொண்டாட்டி குருவி ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. கழுகுக்கு அவங்கள பார்த்து கோவம் வந்துச்சு. லவ்வர் குருவிக்கு கூட அவங்கள பார்த்து கோவம் வந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்க. ஏ புருஷன் காக்கா, நீ அப்பாவாக போறன்ற சந்தோஷத்துல எல்லாத்தையும் மறந்துட்டு நிக்கிற. இவ்வளோ தூரம் நீ எதுக்கு வந்த, என்ன செய்யணும்னு வந்த அப்படின்னு கழுகு சொன்ன உடனே காக்கா பொண்டாட்டிய உத்து பார்த்துக்கிட்டு இருந்தது. அப்போ காக்காவுக்கு தன்னோட சந்தேகம் ஞாபகத்துக்கு வந்தது. பொண்டாட்டி குருவி கிட்ட இருந்து தள்ளி தூரமா வந்துச்சு. அத பார்த்த பொண்டாட்டி குருவி, ஏங்க இன்னும் என் மேல உங்களுக்கு இருந்த சந்தேகம் போலியா? இப்போ இதுதான் சரியான நேரம் அப்படின்னு பார்த்த கழுகு லவ்வர் குருவிக்கு கண்ணை காட்டிச்சு. அந்த கண் சைகைய புரிஞ்சுக்கிட்ட லவ்வர் குருவி, எப்படி போவோம் லவ்வர் குருவி, என் கூட நல்லபடியா வாழ்ந்திருக்கன்னு சொல்லிருக்கல. புருஷன் காக்கா கோவமா பாத்துச்சு. அப்போ பொண்டாட்டி குருவி கெஞ்சிக்கிட்டு, லவ்வர் குருவி, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியுதா? நீ சொல்றது ரொம்ப நல்லா இருக்கு பொண்டாட்டி குருவி. முதல்லயே உன் புருஷன் சந்தேகத்திலேயே இருக்கான். நம்ம ரெண்டு பேரும் நல்லபடியா வாழ்ந்திருக்கோம்னு தெரியும். இப்ப உன் வயித்துல இருக்கிற குழந்தை அவன் குழந்தையா என் குழந்தையா அப்படின்னு எப்படி ப்ரூவ் பண்ணுவ? என்ன பேசிக்கிட்டு இருக்கிற லவ்வர் குருவி? என் வயித்துல இருந்து என் குழந்தையோட குரல் கேட்ட உடனே என் புருஷன் எல்லாத்தையும் மறந்து என்னை ஏத்துக்கும் போது நீயும் கழுகும் சேர்ந்துக்கிட்டு ஏதோ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதுக்காக இப்படி பண்றீங்க சொல்லுங்க? என் பசியை எப்படி தீர்த்துக்கிறது? என் கூட தான் நீ வாழ்ந்தே ஆகணும். இது ரெண்டிலையுமே எதுவுமே நடக்காது. என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க, என்ன பண்ணுவீங்க? என்னங்க என்ன போய் கோவமா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? அந்த கழுகோட எண்ணமும் இந்த லவ்வர் குருவியோட எண்ணமும் வெளியே வந்துருச்சுல. புருஷன் காக்கா எதுவுமே பேசல. அப்போ லவ்வர் குருவியும் கழுகும் சிரிச்சாங்க. ஓஹோ, அப்போ உங்களுக்கு என் மேல இருக்கிற சந்தேகம் போல. எப்படி குருவி போவோம்? ஒரு தடவை சந்தேகம் வந்துட்டா எந்த காரணத்தை கொண்டு போகாது. அந்த சந்தேகம் சின்னதா இருந்து இருந்து பெருசாயி அவங்களோட வாழ்க்கை நாசமாகறதுக்கு அவங்களே காரணமாயிடுவாங்க. உன் புருஷனுக்கு உன் மேல இருக்கிற சந்தேகம் போல அப்படிங்கிறதுக்கு சாட்சியே உன்னோட புருஷன்தான். நம்ம எல்லாரும் இவ்வளவு தூரம் பேசினதுக்கு அப்புறம் கூட உன் புருஷன் இன்னும் வாயை திறந்து பேசல, உனக்கு சப்போர்ட் பண்ணி கூட பேசல. அப்புறம் நீ எதுக்கு தொண்டை தண்ணி வத்துற வரைக்கும் கத்துற? என் பேச்ச கேளு புருஷன் காக்கா, எப்படியும் நீ சாவணும்னு முடிவெடுத்திருக்க. உன்னோட பொண்டாட்டி குருவியோட பேச்ச நீ நம்பாத. நான் உன்னை சாகடிக்கிறேன், நீ செத்து போய் என்னோட பசிய தீத்து வை, அவ்வளோதான். பொண்டாட்டி குருவி கவலையோட தன்னோட புருஷன் காக்காவை பார்த்தது. ஏங்க, நான் எந்த தப்பு பண்ணலன்னு, நான் நல்லவன்னு நான் இப்பவே நிரூபிக்கிறேன். நீங்க அப்பவாவது என்ன நம்புவீங்களா சொல்லுங்க?
இங்க பாரு பொண்டாட்டி குருவி, நீ எவ்வளவுதான் தொண்டை தண்ணி வத்தி வத்தி கத்துனாலும் உன் புருஷனுக்கு உன் மேல நம்பிக்கை வராது. நீ என் கூட வா, நம்ம ரெண்டு பேரும் போய் புது லைஃப ஸ்டார்ட் பண்ணலாம். என்ன சொல்ற? நம்ம ரெண்டு பேரும் புது லைஃப ஸ்டார்ட் பண்ணுமா? என்ன சொல்ற லவ்வர் குருவி? நம்ம ரெண்டு பேரும் இவ்வளவு நாளா வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தோன்னு இப்பதானே நீ சொன்ன. அப்புறம் எப்படி நம்ம மறுபடியும் புது லைஃப ஸ்டார்ட் பண்றது? என்னோட முடிவு, உன் வயித்துல வளர்ற குழந்தை நம்ம லைஃபுக்கு தொந்தரவா இருக்கும்ல, அதுக்குதான் அந்த குழந்தைய தூக்கி போட்டுட்டு மறுபடியும் நம்ம புது லைஃப ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்றேன். லவ்வர் குருவி அந்த பேச்சு சொன்ன உடனே புருஷன் காக்காவுக்கு ரொம்ப கோவம் வந்தது. இருந்தாலும் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிச்சு. கேட்டிங்களா லவ்வர் குருவி என்ன பேசிக்கிட்டு இருக்குன்னு? அப்பா ஆக போறேன்னு உங்களுக்கு எங்கேயாவது கொஞ்சமாவது சந்தோஷமா இருக்கா? ஆனா வயித்துல இருக்கிற குழந்தைய தூக்கி போட்டுட்டு என் கூட வான்னு கூப்பிடுறான். அப்புறம் எதுக்கு சொல்ல மாட்டாங்க பொண்டாட்டி குருவி, குழந்தைய சாவடிக்கிறது அப்படிங்கிறது இப்ப ஃபேஷனா மாறி போச்சு. குழந்தை பொறக்கிறது இப்ப லவ்வர் குருவிக்கு பிடிக்கல, அதனாலதான் அப்படி பேசுது. கிளம்பு, நீங்க எல்லாருமே இங்கிருந்து கிளம்புனா உன் புருஷன் காக்காவை கொன்னு நான் சாப்பிட்டுக்குவேன். எல்லாரும் கிளம்பி போங்க. ஏ லவ்வர் குருவி, இங்கிருந்து இந்த பொண்டாட்டி குருவிய கூட்டிட்டு போ. எல்லாரும் ஒரு நிமிஷம் இருங்க. பொண்டாட்டி குருவி கண்ணீரை விட்டுக்கிட்டு பக்கத்துல இருக்கிற தன்னோட புருஷன் காக்கா கிட்ட போய் பாத்துச்சு. பொண்டாட்டி குருவி கண்ணீரை விட்டுக்கிட்டு, என்னங்க உண்மை சொல்லுங்க, நம்ம குழந்தை குரலை கேட்ட உடனே உங்க மனசு பூரிச்சு போச்சா இல்லையா? ஆமா, சந்தோஷப்பட்டேன் பொண்டாட்டி குருவி. கழுகு லவ்வர் குருவி ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. காக்கா சந்தோஷப்பட்டுச்சு. உண்மை சொல்லிட்டா பொண்டாட்டி குருவி, நம்ம குழந்தை குரலை கேட்ட உடனே நான் சந்தோஷத்திலே என்னையே மறந்து நிக்கிறேன். என் மனசு நம்ம குழந்தைய பார்க்கணும் அப்படின்னு துடி துடிச்சுக்கிட்டு இருக்கு. குருவி, ரத்த சம்பந்தம் அப்படின்னா இதுதான் போல. அந்த வார்த்தையை கேட்ட உடனே பொண்டாட்டி குருவி சந்தோஷப்பட்டது. ஆமாங்க, ரத்த சம்பந்தம்னா இதுதான். நீங்க தான் அதை புரிஞ்சுக்கணும். அந்த குழந்தையோட குரல் கேட்ட உடனே உங்க மனசு இவ்வளவு துடிக்குதுன்னா உங்களுக்கே புரியணுங்க அந்த குழந்தை உங்களுடைய குழந்தைன்னு. லவ்வர்ஸ் குருவிக்கு அந்த ஃபீலிங்ஸ் வரல, அதனாலதான் அந்த குருவி அப்படி பேசிக்கிட்டு இருக்கு. இப்படி லவ்வர் குருவியும் கழுகும் ரெண்டு பேரும் வெளியே வந்து அந்த பேச்ச கேட்க முடியாம மரத்து மேல உக்காந்துக்கிட்டாங்க. அப்போ கழுகு, புருஷனும் பொண்டாட்டியும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, இனிமே நம்ம கோரிக்கை ஈடேறாது. என்ன பண்றது லவ்வர் குருவி? நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு. ஐடியாவா? என்ன ஐடியா அது? லவ்வர் குருவி அந்த ஐடியா என்னன்னு சொல்லுச்சு. அதை கேட்டு கழுகு கூட ரொம்ப சந்தோஷப்பட்டது. ஆலசியம் அமிர்தம் விஷம். நீ சொன்ன மாதிரி வீட்டு ஜன்னலு கதவையெல்லாம் சாத்திட்டு வீட்டையே கொளுத்திரலாம். கழுகு போய் வீட்டை பூட்டு போட்டது. குருவி போய் ஜன்னலை சாத்தி விட்டது. கழுகு வீட்டு மேல பெட்ரோலை ஊத்திச்சு. குருவி தீய வச்சது. லவ்வர் குருவி வீட்டுக்கு தீ வச்சதுனால வீடு தீ புடிச்சு எரிஞ்சது. வீட்டுக்குள்ள இருக்கிற பொண்டாட்டி குருவியும் புருஷன் காக்காவும் சத்தம் போட்டு கத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த சத்தத்தை கேட்டு லவ்வர் குருவியும் கழுகும் சந்தோஷத்துல சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த கதையில அடுத்ததா என்ன நடந்ததுன்னு முன்னாடி வர பாகத்துல பார்த்து சந்தோஷப்படுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you for வாட்சிங்.
லவ்வர் குருவி பொண்டாட்டி குருவி ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. புருஷனான காக்கா அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுவாங்க அப்படின்னு காதை கொடுத்து கேட்டுக்கிட்டு இருந்தது. புருஷன் காக்காவுக்கு எந்த வார்த்தைங்க பேசுறது கேட்கவே இல்ல. அப்ப அந்த காக்காவுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அது சந்தேகத்தோட, இதென்ன லவ்வர் குருவி என் பொண்டாட்டி குருவி எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க, ரெண்டு பேரும் அவசரப்பட்டு ஊரை விட்டு ஓடி போயிடுவாங்களா? ஐயோ, அப்படி மட்டும் நடந்து போச்சுன்னா புருஷன் காக்காவோட பொண்டாட்டி லவ்வர் கூட ஊரை விட்டு ஓடி போயிட்டா அப்படிங்கிற விஷயம் இந்த காடு முழுக்க பரவிடும். எல்லா பறவைங்களும் என்ன கேவலமா பேசுவாங்க, என்னால தாங்க முடியாது. என் பொண்டாட்டி குருவிய நான் காப்பாத்திக்கிட்டே ஆவணும் அப்படின்னு காக்கா யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்க பேசுற சத்தம் கேட்டுச்சு. எப்படி இருக்க குருவி? நான் காக்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கேன். நீ எப்படி இருக்க? நான் இந்த யோசனையிலேயே வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கேன். சரி லவ்வர் குருவி, நான் போய் வேலை செய்யறேன். நீ வேலை செய்யறது என்னால பார்க்க முடியாது. சாயங்காலம் வரைக்கும் என் கூட பேசிக்கிட்டே இரு. வீட்டுக்கு போகும்போது கை நிறைய காசும் கூட நிறைய பழமும் உனக்கு கொடுத்து அனுப்புறேன். வேலை செய்யாம காசை வாங்க மாட்டேன் லவ்வர் குருவி. நான் வந்திருக்கிறதே வேலை செய்யறதுக்கு தான். அப்படி இருக்கும்போது வேலை செய்யாம கை நீட்டி காசு வாங்க மாட்டேன். அந்த வார்த்தையை கேட்டு புருஷன் காக்காவோட மனசு கொஞ்சம் சமாதானமாச்சு. சந்தோஷமா, லவ்வர் குருவி கூட சேர்ந்து என் பொண்டாட்டி எங்கேயுமே போக மாட்டா, இங்கதான் இருக்கா. கூலி வேலை செய்யாம சம்பளத்தை வாங்க மாட்டேன்னு சொன்னா. அப்படின்னா என் பொண்டாட்டி குருவி ஒழுங்காதான் இருக்கிறா. நான் தான் எதேதோ யோசிச்சுக்கிட்டு என் பொண்டாட்டிய சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நான் இங்கிருந்து பறந்து போறேன் அப்படின்னு காக்கா அங்கிருந்து பறக்க பார்க்கும்போது ஒரு பக்கத்துல கிளியும் கொக்கும் ஒரு மரத்துல உக்காந்துக்கிட்டு லவ்வர் குருவி பத்தியும் பொண்டாட்டி குருவி பத்தியும் ஒரு பக்கத்துல உக்காந்து பேச ஆரம்பிச்சாங்க. இத காக்கா கேட்டுச்சு. அந்த வார்த்தைய கேட்ட காக்கா அவங்களுக்கு தெரியாம இன்னொரு பக்கம் உக்காந்து கேட்டுக்கிட்டு இருந்தது. கொக்கு, என்னடி சொல்லுடி, எனக்கு ஒரு சந்தேகம். என்ன, அந்த புருஷன் காக்காவோட காத்து உன் மேல பட்டுடுச்சா? உனக்கு என்னடி சந்தேகம்? நீ சந்தேகப்படுறதுக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் ஆகல, நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியும் இல்ல. நீ என்னடி சந்தேகப்பட போற? ஐயோ கடவுளே! ஐயோ கொக்கு, எனக்கு உன் மேல சந்தேகம் இல்லடி, பொண்டாட்டி குருவி லவ்வர் குருவி மேலதான் சந்தேகம். என்ன லவ்வர் குருவி மேலையும் பொண்டாட்டி குருவி மேலையும் உனக்கு சந்தேகமா? தப்பா பாக்காதடி. நான் பொண்டாட்டி குருவி மேலையும் லவ்வர் குருவி மேலையும் சந்தேகப்படல. அவங்க இதுக்கு முன்னாடி காதலிச்சாங்கல்ல, எதுக்காக விட்டுட்டு போனாங்கன்னு தெரியல, மறுபடியும் பாத்துக்கிட்டாங்களே. இப்ப பாத்துக்கிட்டா என்னடி தப்பு? இப்ப பாத்துக்கிட்டா தப்பு இல்ல. ஆனா காதலிக்கிற நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் பேசின பேச்சும் பழகுன பழக்கமும் ஞாபகத்துக்கு வந்தா அது தப்பு தானே?
உன்னோட நோக்கம் என்னன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு கிளி. அந்த வார்த்தையை கேட்ட உடனே காக்காவுக்கு டென்ஷன் ஆச்சு. கவனமா கிளியோட வார்த்தையை கேட்கறதுக்காக இந்த கிளிக்கு வந்த சந்தேகம் என்னன்னே புரியல. கொக்குக்கு எப்படிதான் புரியும்? ஆமா, இந்த கிளிக்கு வந்த சந்தேகம் என்ன? ஐயோ, இந்த டென்ஷனை என்னால தாங்க முடியல. புருஷன் காக்கா உடனடியா அங்கிக்கு வந்து, ஏ கிளி, உனக்கு வந்த சந்தேகம் என்ன என்கிட்ட சொல்லு. எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு, ஒரு நிமிஷம் கூட என்னால இருக்க முடியல அப்படின்னு சொன்ன உடனே கொக்கும் கிளியும் டென்ஷனோட காக்காவை பார்த்தாங்க. ஏ கிளி, சும்மா டென்ஷன் படுத்தாம என் பொண்டாட்டி குருவி மேல உனக்கு என்ன சந்தேகம் வந்துச்சுன்னு சொல்ல போறியா, இல்லைன்னா இந்த மாங்காலியே அடிச்சு சாகடிக்கிட்டா? புருஷன் காக்கா சத்தம் போட்டு கேட்ட உடனே கொக்கு அங்கிருந்து பறந்து போச்சு. கோவப்படாத, எனக்கு வந்த சந்தேகம் என்னன்னு சொல்லுறேன். நீ கொஞ்சம் கூலாயிரு, டென்ஷன் மட்டும் ஆகாத. நீ விஷயம் என்னன்னு மட்டும் சொல்லு, எப்படி இருக்கணும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். சொல்லு. அந்த லவ்வர் குருவி என் பொண்டாட்டி குருவி கிட்ட பேசுறத பார்த்து சந்தேகப்படுற எனக்கே சந்தேகம் வரல. அப்படி இருக்கும்போது உனக்கு எந்த மாதிரி சந்தேகம் வந்துச்சுன்னு முதல்ல சொல்லு. கோவப்படாம உன்னை உக்கார வச்சு தாலாட்டு பாட சொல்றியா, இல்ல கதை பேச சொல்றியா? கிளிக்கு பயம் எடுத்துக்கிச்சு. எப்படியாவது அங்கிருந்து தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தது. ஆனா காக்காவுக்கு கிளியோட வீடு தெரியும். இங்க தப்பிச்சாலும் காக்கா கிளியோட வீட்டுக்கு வரோன்னு கிளிக்கு தெரியும். காக்கா, நான் சொல்ற விஷயத்த கேட்டு உன்னால தாங்க முடியுமோ முடியாதோன்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு வந்த சந்தேகம் என்னன்னு உங்ககிட்ட சொல்லிடுறேன். கிளி, உனக்கு வந்த சந்தேகம் என்னன்னு என்கிட்ட சொல்லு, என்னால சும்மா இருக்க முடியல. உன் பொண்டாட்டி உன்னோட சந்தேகத்தை தாங்க முடியாம லவ்வர் குருவி கூட ஓடி போனா என்ன பண்ணுவ காக்கா? அந்த வார்த்தையை கேட்ட உடனே காக்கா ஷாக் ஆயிடுச்சு. சொல்லு காக்கா, என்ன பண்ணுவ? உன்னோட சந்தேக புத்தியால உன் பொண்டாட்டி குருவி லவ்வர் குருவி கூட ஓடி போனா என்ன பண்ணுவ? புருஷன் காக்கா ஷாக்ல இருந்து வெளியே வந்துச்சு. சொல்லு காக்கா, என்னோட சந்தேகம் என்னன்னு கேட்டுக்கிட்டு இருந்தல, என்னோட சந்தேகத்தை உங்ககிட்ட சொல்லி உன்னோட சந்தேகத்தை நான் கேக்குறேன். நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. உன் பொண்டாட்டி குருவி உன்னோட சந்தேகத்தை தாங்க முடியாம லவ்வர் குருவி காட்டுற அன்பை பார்த்து அது கூடியே ஓடி போயிட்டா என்ன பண்ணுவ? அப்போ புருஷன் காக்கா கொஞ்ச நேரம் கூட வீணா பண்ணாம பொண்டாட்டி குருவி லவ்வர் குருவி இருக்கிற இடத்துக்கு வந்து அவங்களுக்கு தெரியாமையே அவங்க பேசுறத காதை கொடுத்து கேட்டுச்சு. பொண்டாட்டி குருவி, உன்னோட ஃபேமிலி லைஃப் எப்படி இருக்கு? நல்லா இல்லைன்னு சொன்னா சரி பண்ணுவியா?
நல்லா இருக்குன்னு சொன்னா சந்தோஷப்படுவியா? சொல்லு குருவி, நான் என்ன சொன்னா உன் மனசு சந்தோஷப்படும்னு சொல்லு, அப்படியே சொல்றேன். சொல்லு குருவி, என்ன சொல்லட்டும்? உன்னோட வார்த்தையை கேட்டா உன் ஃபேமிலி லைஃப் அவ்வளோ நல்லா இல்லைன்னு தெரியுது. உன் புருஷன் காக்கா உனக்கு ஏதாவது கஷ்டம் கொடுக்கறானா சொல்லு பொண்டாட்டி குருவி, நான் வந்து பேசுறேன். நம்ம நடுவுல எந்த விதமான ரிலேஷன்ஷிப் இல்லைன்னு சொல்றேன். வேண்டாம் லவ்வர் குருவி, என் புருஷனுக்கு கிலோ கணக்குல சந்தேகம் இருக்கு. அதை எல்லாத்தையும் என்னால தாங்க முடியாது. இவ்வளோ நாளா தாங்கிக்கிட்டு தான் வரேன். நான் இன்னும் பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதனால நீ என் குடும்பத்துக்குள்ள வந்து பிரச்சனைய தூண்டி விடாத அப்படின்னு சொன்ன உடனே லவ்வர் குருவி பேசவே இல்ல. ஓஹோ பொண்டாட்டி குருவி, உன்னோட லவ்வர் குருவி முன்னாடி என்ன சந்தேகப்படுறவனா காட்டுறல, வரேன் உன் முன்னாடி வந்து நிக்கிறேன் அப்படின்னு காக்கா பொண்டாட்டி குருவி முன்னாடி வந்துச்சு. லவ்வர் குருவி பொண்டாட்டி குருவி ஒருத்தருக்கு ஒருத்தர் பயந்துகிட்டு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏ பொண்டாட்டி குருவி, என்னடி நடக்குது இங்க? ஏங்க சொன்ன இல்லைங்க வேலைக்கு வரேன் அப்படின்னு. வேலைக்கு வந்தா வேலை செய்யணும், அதை விட்டுட்டு தேவையில்லாத பேச்சு என்ன? அது எனக்கு பதில் சொல்ல முடியாம நிக்கிறேன்னா ஏதோ ஒரு இடத்துல தப்பு நடக்குது. என்ன தப்பு நடக்குதுன்னு என்கிட்ட சொல்லுடி, இல்லனா இன்னைக்கு நீ என் கையாலேயே செத்துருவ. என்ன தப்பு நடக்குது? இப்போ எந்த தப்புமே நடக்கலங்க. அப்படின்னா இப்போ எந்த தப்பு நடக்கல அப்படின்னா இதுக்கு முன்னாடி நடந்துச்சா? சொல்லுடி. என்னடி உடம்பு எப்படி இருக்கு சொல்லு. எனக்கு சந்தேகம் தான் கிலோ கணக்குல இருக்குல்ல, சொல்லுடி. இப்போ எந்த தப்பும் நடக்கல அப்படின்னா நீங்க காதலிக்கும் போது ஏதாவது தப்பு நடந்துச்சா? பொண்டாட்டி குருவி கண்ணீர் விட்டுச்சு. அத பார்த்து லவ்வர் குருவியால தாங்க முடியாம புருஷன் காக்கா இருக்குதுன்னு கூட பார்க்காம, பொண்டாட்டி குருவி நீ கண்ணீர் விட்டா என்னால பார்க்க முடியாது. அந்த வார்த்தையை கேட்டு புருஷன் காக்கா தாங்க முடியாம கண்ணெல்லாம் சிகப்பாயிடுச்சு. பொண்டாட்டி குருவிக்கு கோவம் அதிகமாச்சு. புருஷன் காக்கா லவ்வர் குருவிய ஜோரா அடிச்சுச்சு. அவ்வளவுதான், லவ்வர் குருவி மயக்கம் போட்டு கீழே விழுந்துருச்சு. இருந்தாலும் புருஷன் காக்கா விடல. மறுபடியும் லவ்வர் குருவி முன்னாடி வந்து நின்னுச்சு. குருவி எந்திரிச்சு நின்னுச்சு. என் பொண்டாட்டி கண்ணீர் விடுறத உன்னால பார்க்க முடியலன்னா உங்களுக்குள்ள என்ன நடந்தது சொல்லு சொல்லு அப்படின்னு மறுபடியும் அடிச்சது. லவ்வர் காக்கா மறுபடியும் கீழே விழுந்துருச்சு. அத பார்த்து கவலையோட பொண்டாட்டி குருவி புருஷங்கிட்ட வந்து, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், லவ்வர் குருவிய விட்டுருங்க, எங்களுக்குள்ள என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன் அப்படின்னு கெஞ்சிச்சு. கீழே விழுந்த லவ்வர் குருவி கவலையோட எந்திரிச்சு நின்னு, வேண்டாம் குருவி, நடந்த தப்ப பத்தி சொல்லாத, உன் புருஷன் காக்கா தாங்கவே மாட்டான். இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சா அவன் ரொம்ப கவலைப்படுவான், ரொம்பவே அசிங்கப்படுவான், அவனால தாங்க முடியாது. உன் புருஷனுக்கு உண்மைய சொல்லாத இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. முடியாது லவ்வர் குருவி, உன்னை என் புருஷன் அடிக்கிறத என்னால பார்க்க முடியல. நான் உண்மையை சொல்லலைன்னா அவரு உன்னை போட்டு போட்டு அடிச்சு சாகடிச்சிருவாரு. ஓஹோ, உங்க காதல் கதை இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் எதுக்காக நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கல? லவ்வர் குருவி பொண்டாட்டி குருவி ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. எதுக்குன்னா உன்னை மோசம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் உன் லவ்வருக்கு இல்லாததுனால, என்ன மோசம் பண்ணாலும் பரவாயில்லன்னு யோசனை உனக்கு இருக்கிறதுனால, அதனால தானே எனக்கு உண்மையை சொல்லல. என் பேச்சு கேளுங்க. நானும் லவ்வர் குருவியும் காதலிக்கிற நேரத்துல நாங்க வாழ்க்கை நடத்தினோம். அதனால எங்களுக்கு ஒரு குருவி பிறந்தது. அந்த வார்த்தை கேட்ட உடனே காக்காவோட தலை ரெண்டா பொளந்து போச்சு. மறுபடியும் அது நிதானமா எந்திரிச்சு நின்னு பைத்தியம் பிடிச்ச மாதிரி காக்கா எந்திரிச்சு அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்திக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு இன்னொரு பாகத்துல பார்க்கலாம். இதுதான் இன்னையோட கதை.